பேப்பர் அப்புறம் படிக்கலாம். முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிறது உண்மையா பொய்யா?
டேய் போடா, காலங்கால இரிட்டேட் பண்ணாத. சந்தோஷ் என்னமோ சொல்லி அனுப்பிச்சிருக்கான் போல் இருக்க.
நான் நெட்டில் செக் பண்ணிட்டேன். அதுக்கு பேர் ராஜேஷ் கெஸ்ட் ஹவுஸ். பார்க்குறீங்களா? பாருங்க.
ஓ, செக் பண்ணிட்டு தான் மேட்ரை ஸ்டார்ட் பண்ணுறானா? ஓகே, வேறு மாதிரி சமாளிப்போம். கிச்சனுக்கு போகாமல் இதே என்னமா கவனிக்கிறா பார். இதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் நீ நெட்டுக்கெல்லாம் போய் சர்ச் பண்ணிட்டு இருக்கிற? என்ன டைரெக்டாக கேட்டால் நான் சொல்ல மாட்டேனா? ஸோ உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, அப்படி தானே?
கெஸ்ட் ஹவுஸ் என் பேரில் இருக்கிறது உண்மை தானே?
டேய், இந்த விஷயம்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாலேயும் அண்ணன் சந்தோஷுக்கு தெரியும். இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு உண்மையான சொந்தக்காரங்க யார், ஆனால் இது ஏன் என் பேரில் இருக்குன்ற விஷயம் வரைக்கும் அவனுக்கு அத்துப்படி. ஆனால் இந்த சின்ன வீட்டு விஷயத்தில் எங்கே நீங்கள் எல்லாம் என்ன நம்பாமல் போயிடுவீங்களோன்றதுக்காகத்தான் கூடவே எக்ஸ்ட்ராவாக இந்த கெஸ்ட் ஹவுஸ் மேட்டரையும் யூஸ் பண்ணிக்கிட்டான், புரிஞ்சுக்கோ. டே ராஜேஷ், இந்த பங்களா, காரு, ஷேர்ஸு, பேங்க் பேலன்ஸு, சொத்து, இது எதுவுமே அப்பா சம்பாதிச்சதில்லை. அத்தனையும் என் அண்ணன் சிதம்பரம் அவர் சம்பாதிச்சது. அவர் மட்டுமே கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சது. அதை புரிஞ்சுக்கோ. அவரு அவருடைய சொத்தை அவருடைய வாரிசு சந்தோஷ் தேவிக்கு மட்டும் இல்லாம 3 பங்கா பிரிச்சு என் புள்ள நீ உனக்கும் சரிக்கு சமமா எழுதி வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட அவர்கிட்ட அவருக்கே தெரியாம ஏமாத்தி நான் எதுக்குடா சொத்து சேர்க்கணும்? அப்படி எனக்கு என்ன அவசியம்? இந்த மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அவர் எதுக்குடா நான் ஏமாத்தி என் பேரில் சொத்து வாங்கணும்?
முட்டாள் முட்டாள். எனக்கு அப்புறம் வந்தாடா இந்த குடும்பத்தை நீ. உனக்கே அவர் பிள்ளைங்களுக்கு ஈக்குவலாக சொத்து எழுதி வச்சிருக்காருன்னா அவர் கூட பிறந்த தம்பி நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டா சொத்து என் பேரில் எழுதி தர மாட்டாரு? சொல்லிட்டா எழுதி தர மாட்டாரு? என்னமோ கேள்வி கேட்குறான் கேள்வி. அந்த சந்தோஷ் தான் உன்னை கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அவனை நான் தப்பு சொல்ல மாட்டேன்டா. ஏன்னா அவனுக்கு தான் தெரியுமே, நீயும் அம்மாவும் யார் எதை சொன்னாலும், அதுவும் என்னை பற்றி எது சொன்னாலும் உடனே அப்படியே நம்பிடுவீங்கன்னு. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் ராஜேஷ். சந்தோஷ் எனக்கு ஒரு சின்ன வீடு இருக்கிறதா பொய் சொன்ன போது உன் அம்மா தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போனால்ல, ஆக்சுவலாக அவ தற்கொலை பண்ணிக்க போயிருக்கக்கூடாது, நான் தற்கொலை பண்ணியிருந்திருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி புருஷனை நம்பாத ஒரு பொண்டாட்டியோடையும் அப்பனை நம்பாத ஒரு புள்ளையோடையும் கூட வாழ்க்கை நடத்துறதை விட நான் அன்னைக்கு தற்கொலை பண்ணி செத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்.
ஏங்க ஐயோ என்னங்க இது, பேசாம இருங்க. ஏண்டா உனக்கு அறிவே இல்லையா? உனக்கு மட்டும் தான் ராஜேஷ்னு பேர் இருக்குமா? மத்தவங்க யாருக்குமே இருக்காதா?
மா இல்லைம்மா, டாக்குமெண்ட்ல ராஜேஷ் சன் ஆஃப்.
சிவகாமி, நீ தடுக்காத. அவன் கரெக்டாக தான் கேட்குறான். கேட்குற கேள்வி கரெக்ட். கெஸ்ட் ஹவுஸ் என் பேரில் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அது எனக்கு சொந்தமானது இல்லை. நம்ம கம்பெனி ஆடிட்டு இருக்காருல்ல, அவரது ஜாயிண்ட் ஃபேமிலி. ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தர் தனியாக ப்ராப்பர்ட்டி அவர் பேரில் வாங்குறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். அதனால் அவர் என் பேரில் அந்த ப்ராப்பர்ட்டியை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு நிலைமை எப்போ அவருக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அப்போது அதை அவர் அவர் பேருக்கே என்னை மாற்றி தர சொல்லியிருக்காரு. நானும் ஒத்துக்கிட்டேன், அவ்வளோதான். பட் கம்பெனி ஆடிட்டருக்கு என் மேலே இருக்கிற நம்பிக்கை கூட நான் பெத்த பிள்ளைக்கு என் மேலே இல்லைன்றதை நினைக்கும் போது தான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
பா, நான் தப்பாக நினச்சி கேட்கலப்பா, தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அப்படி.
இல்லை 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 இல்லை, ஐயோ நானும் ஒன்று தப்பாக நினைக்கலடா. எந்த சந்தேகமாக இருந்தாலும் நேரம் ஒன்று ஆடிட்டர்கிட்டே அழைச்சிட்டு போகிறேன். நீ அவர்கிட்ட உன் சந்தேகத்தையெல்லாம் கேளு, அவர் எல்லாத்துக்கும் விளக்கமாக பதில் சொல்லுவார். உன் சந்தேகத்தை தீர்த்துக்கோ. ஆனால் ஒன்ஸ் ஃபார் ஆல் சந்தேகம் தீர்ந்த உடனே மறுபடி மறுபடி தயவு செய்து என் மேலே சந்தேகப்படாத. நான் ரொம்ப மனசு சங்கடப்படுவேன்.
ஐயோ அப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, சாரிப்பா.
ஏங்க, அவன் தான் உங்ககிட்ட சாரி கேட்டால, அப்புறம் எதுக்கு இப்ப உம்முன்னு இருக்கீங்க?
ஏ பொடி முட்டாள், எனக்கு ஒன்றும் அவன் மேலே வருத்தம்லாம் இல்லையடி. அப்பன் திருட்டுத்தனமாக சொத்து சேர்த்துருக்கான்னு ஒரு பிள்ளைக்கு தெரிய வந்தா நியாயமாக சந்தோஷப்படுவானுங்கடி. ஆனால் என் புள்ள அப்படி இல்லையே, என் மூஞ்சிக்கு நேரம் என்ன கேள்வியில கேட்குறான். அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அவன் உங்கள மாதிரிங்க, நேர்மையா தான் இருப்பான். உங்க ரெண்டு பேரையும் நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? சரி, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
ஐயோ, இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் போல் இருக்கே. அம்மா மாதிரியே பிள்ளையும் முட்டாளாக இருக்கும்னு நினச்சா கொஞ்சம் என் புத்திசாலித்தனமும் உடம்புல இருக்கு போல் இருக்கே. நெட்டையெல்லாம் செக் பண்ணுறான். இவங்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியதுதான்.
உட்காருங்க. நான் ஒரு டாக்டரா என்ன வேணாலும் சொல்லலாம். இருந்தாலும் உங்களை மாதிரி பிரச்சனைகளை நேரடியா சந்திக்கிறவங்களுக்கு தான் அதனோட வலி தெரியும்.
அது சரி டாக்டர், சிதம்பரத்துக்கு எப்படி இருக்கு?
Not bad.
மாத்திரைகள்லாம் ஒழுங்கா சாப்பிட்றானான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நீங்களே விசாரிங்க.
ஏண்டா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி போட்டு கொடுக்குறியா?
பத்ரி சார், ஒரு டாக்டரா சொல்லணும்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும். குடும்ப பிரச்சனைகள் தெரிஞ்ச நண்பனா சொல்லணும்னா ரொம்ப நல்லா இருக்காரு சிதம்பரம் சார். நீங்க அதே டேப்லெட்ஸ் கண்டினியூ பண்ணுங்க.
Okay sir.
பாவம் இவன், அவனுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி. இவனுக்கு வந்த மாதிரி யாருக்கும் பிரச்சனைகளே வரக்கூடாது.
ஃபேமிலியை பத்தி பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் இப்போ உங்க ஃபேமிலியை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன்.
என்ன சார் ஒரு அந்நிய மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் சந்தோஷம் பாரதி பற்றி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
டாக்டர், அதை நினைச்சுதான் இவன் ரொம்ப நொந்து போயிருக்கான். சந்தோஷம் விடுங்க, அவன் எப்போதுமே இப்படித்தான். ஆனா பாரதி இப்படி நடந்துப்பான்னு இவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அந்த அளவுக்கு அவர் மனசுல ஏதோ காரணம் இருக்கு.
என்ன சார் பெரிய காரணம்? எதுவாக இருந்தா என்ன, அதுக்காக இப்படியே நடந்துக்குவாங்க? அவங்க கூட பரவாயில்ல சார். இந்த பாரதி ச்சே, அவற்றிருந்து இதெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
டாக்டர், இந்த உலகத்தில் எல்லாரையும் விட, ஏன் என்னையும் கடவுளையும் விட அந்த பாரதியைத்தான் அதிகமாக நம்பினான்.
சரி, இப்போ சந்தோஷம் பாரதியும் எப்படி இருக்காங்க?
அவங்களுக்கு என்ன சார், ஜாலியாக இருக்காங்க.
சரி, எதுக்கும் கொஞ்சம் ஜாகிரதையா பாத்துக்கங்க.
அவங்களுக்கு என்ன டாக்டர், பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. பாவம் சிதம்பரம் இவன் தான் அல்லாடுறான்.
நோ, அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது பத்ரி சார். ஒரு தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு திரும்ப திரும்ப அதே ஞாபகம் வரும்.
என்ன சொல்றீங்க டாக்டர்? தற்கொலையா?
ஆமா, அன்னைக்கு மட்டும் சரியான நேரத்தில் அந்த ஆட்டோ டிரைவர் கொண்டு வந்து சேர்க்கலன்னா பாரதியையும் சந்தோஷையும் காப்பாத்திருக்கவே முடியாது. அன்னைக்குன்னு பார்த்து நான் வேற ஊர்ல இல்லை, என்னோட அசிஸ்டன்ட் தான் அட்டன் பண்ணிருக்காரு. But they were in very critical situation தெரியுமா? எப்படியோ காப்பாத்தியாச்சு, thank God.
Doctor sir, என்ன சார் என்னெல்லாம சொல்றீங்க?
அதானே, தற்கொலையா? யாரு, எப்போ?
இப்போ பாரதியும் சந்தோஷ பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் ஸ்லீப்பிங் டோஸ் ஓவரா சாப்பிட்டதுனால ஆல்மோஸ்ட் டெத்து கண்டிஷன்ல இருக்கும்போது அவங்கள இங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது டாக்டர்.
ஓஹோ, அப்படியா? நிஜமா தெரியாதா?
ஐயோ தெரியாது
டாக்டர் ப்ளீஸ், என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விளக்கமாக தான் சொல்லுங்களேன்.
அப்போ இவ்வளவு நேரம் நீங்க பாரதி பத்தியும் சந்தோஷ பத்தியும் பேசினதெல்லாம்?
ஐயோ அதெல்லாம் வேற கதை சார், அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
1 minute.
Hello, yes sir.
Doctor Bhadra, என் ரூமுக்கு வாங்க.
Okay sir.
Doctor Bhadra தான் இந்த கேஸ் அட்டன் பண்ணவர். பாரதியும் சந்தோஷம் சாகர நிலைமை வரைக்கும் போய் பொழைச்சி மீண்டு வந்தாங்க சார். இதை போய் நீங்க தெரியாதுன்னு சொல்றீங்க?
ஐயோ தெரியாதே சார், நீங்க சொல்லிதான் சார் இப்ப தெரியும்.
Excuse me doctor.
வாங்க டாக்டர். இவர் தான் டாக்டர் பத்ரா, இவர் மிஸ்டர் சிதம்பரம்.
வணக்கம் சார். தெரியும் சார்.
சார் சந்தோஷ்குமாருக்கு என்ன சார் ஆச்சு?
டாக்டர், பாரதியும் சந்தோஷம் சூசைட் அட்டன் பண்ணது இவருக்கு தெரியல.
யாருக்குமே தெரியாது டாக்டர். என்னதான் நடந்ததுன்னு கொஞ்சம் விவரமாக தான் சொல்லுங்களேன்.
அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போதே சீரியஸ் கண்டிஷனில் தான் வந்தாங்க. எமர்ஜென்சி வார்டில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் சார். சந்தோஷம் பாரதியும் ஆல்மோஸ்ட் டெத் கண்டிஷன் சார்.
கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா கூட காப்பாத்திருக்க முடியாது சார்.
ஐயோ, என்னடா பத்ரி என்னெல்லாமா சொல்றாங்க?
ஏய், இப்பதான் நல்லா இருக்காங்கன்னு சொல்றாத. அப்புறம் நீ எதுக்குடா அனாவசியமா எமோஷன் ஆகிற?
இல்லடா,
ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணிக்கடா, எமோஷன் ஆகாத.
ஐயோ, அவங்களை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு யார் சார் கொண்டாந்து சேர்த்தாங்க?
ஒரு ஆட்டோ டிரைவர் சார், வழியில கார்ல மயங்கி கிடந்திருக்காங்க. அவர் தான் காரை டிரைவ் பண்ணிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தார் சார்.
ஆண்டவனே, என்னடா இதெல்லாம்?
ஆமா, அந்த ஆட்டோ டிரைவரை பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியுமா?
பேஷண்ட்டை யார் அழைச்சிட்டு வந்து அட்மிட் பண்ணாலும் அவங்களுடைய டீட்டெயில்ஸும் நாங்கள் சேகரிச்சிருவோம் சார். ஆ டாக்டர்.
சொல்லுங்க டாக்டர்.
அந்த ஆட்டோ டிரைவரோட பேரு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சார்கிட்ட கொடுங்க.
கொண்டு வரேன் சார்.
என்ன சார் சொல்றீங்க? ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னு எதுவுமே தெரியாதா?
தெரியாதே சார்.
டாக்டர், குடும்பத்தில் பல பிரச்சனைகள், ஆனா இந்த சம்பவம் எங்க யாருக்குமே தெரியாது.
ஓகே சிதம்பரம் சார், உங்க நல்ல மனசுக்கு தான் அந்த ஆட்டோ டிரைவர் சரியான நேரத்துக்கு கொண்டு வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காரு. நல்லதே நடந்துச்சு. சரி சரி, அதை நினைச்சு நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க.
எப்படி சார், எப்படி ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்?
டேய், எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கூடா, ஏன்டா ஃபீல் பண்ற?
முடியலடா
நம்மளை கடவுள் கைவிட மாட்டாரா?
அட்மிட் பண்ணவரோட டீட்டெயில்ஸ் இதில் இருக்கு சார்.
சார்கிட்ட கொடுங்க, நீங்க போலாம்.
ரொம்ப thanks.
Okay sir.
Badri, உடனே போய் சந்தோஷம் பாரதியை பார்க்கணும்டா.
இருடா, அதுக்கு முன்னாடி இந்த ஆட்டோ டிரைவரை பார்த்து விசாரிக்கணும்.
சரி வா, வர sir.
Ah,
Okay sir.
Don't worry mister Chidambaram, tension ஆகாதீங்க.
வரேன் டாக்டர்.
ஆ.
சார் நின்றுட்டே இருக்கீங்களே, உள்ளே உட்காருங்க சார்.
பரவாயில்லப்பா, நாங்கள் நிற்கிறோம்.
என்ன கொடுமைடா அது, என்ன நடந்துகிட்டு இருக்கு பாரு. என் பையன் என்ன கொல்லி போடுவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு முன்னால் அவன் பொண்ணுன்னு ஆசைப்பட்டிருக்கானே. நான் வாங்கிட்டு வந்த வரத்தை பாத்தியாடா?
டேய், அதான் ஒன்றும் ஆகலையே, அப்புறம் அதையே நினைச்சு ஏன் புலம்புற?
இந்த மாதிரி ஏதாவது நடந்தா தாண்டா புரியுது. பணம், சொத்து, வசதி இதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லைடா. இதுக்கெல்லாம் மேல ஒன்று இருக்குது. அது புரியாம தான் இவ்வளவு தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். வாழ்க்கை வசதி பற்றியெல்லாம் நம்மளாம் ஆசைப்படுறதுல தப்பு இல்லைடா. ஆனா அந்த ஆசையெல்லாம் அடையும் போது அநியாயமா தப்பு ஒன்று நடந்துடக்கூடாது. அதில் தான் கவனமா இருக்கணும். ஒருவேளை நான் அதில் தான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
அதோ அண்ணன் வந்துட்டார்.
ஆ வா விசாரிப்போம்.
அண்ணே, உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்காங்கண்ணே.
வாங்க சார். வணக்கம் சார். என்ன எதுக்கு சார் விசாரிக்கணும்? ஆட்டோவில் ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்களா?
இல்லப்பா, அதான் மிஸ் ஆகாம நீ காப்பாத்திட்டியே.
புரியலையே சார்.
தற்கொலை பண்ணிக்க இருந்த 2 பேரை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தியே அந்த சந்தோஷோட அப்பா இவர் தான். இவர் பேர் சிதம்பரம்.
ஓ அப்படியா? ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா சார்?
இருக்கா? உங்களுக்கு ரொம்ப நன்றி தம்பி.
என்ன சார் இதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்லிட்டு? ஏதோ அந்த நேரத்தில் அங்கே போனோம், எல்லாம் ஆண்டவனுடைய செயல் சார். சார் கோச்சுக்கலன்னா ஒன்று கேட்கலாமா சார்?
உன்னை போய் கோச்சு போமாப்பா. என்ன அவங்க 2 பேரும் தற்கொலை பண்ணிக்க போற அளவுக்கு அப்படி என்ன பெரிய பிரச்சனை? அதைத்தானே கேட்க போற?
அது இல்லை சார், இந்த காலத்து பசங்க புரியாம ஏதேதோ தப்பு பண்ணிக்கிறாங்க. ஃபெயில் ஆனா தற்கொலை, மார்க் கம்மியா இருந்தா தற்கொலை, காதல் தோல்வினா தற்கொலை. இந்த பசங்களே இப்படிதான் சார். ஆனா தப்பு அவங்க மேல இல்லை சார், நாம தான் சரியில்லை. தப்பு நம்ம கிட்ட தான் சார் இருக்கு.
நான் எந்த தப்பு பண்ணலப்பா, சொல்றா.
ஆமாம்ப்பா, அந்த விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து ரொம்ப நொந்து போயிருக்கான்ப்பா. இப்போ பிரச்சனையை உங்ககிட்ட விழாவாரியா சொல்ற நிலைமையில அவன் இல்லை. ஆனா ஒன்றும் சிதம்பரம் எந்த தப்பும் பண்ணலை.
ஐயோ, நான் உங்களை சொல்லலை சார், பொதுவா சொன்னேன் சார். நானும் இவனும் தான் போயிட்டு இருந்தோம். காரு மரத்துல மோதி நின்றுட்டு இருந்துச்சு. சந்தோஷ் சார் மயக்கமாயி ஸ்டீரிங் மேல படுத்துட்டு இருந்தாரு. கார் ஆர்ன் அடிச்சுட்டே இருந்துச்சு. அதை வச்சுதான் சார் நாங்க கண்டுபிடிச்சோம்.
போடுங்கப்பா, அப்புறம் ஆயத்தோடைய போகுது. அட
அண்ணே, நம்ம சரவணன் அக்கா வீட்டுக்காரண்ணே.
எழுப்பி தண்ணியை மூஞ்சில தெளிச்சதும் தெளி தெளி நல்லா தெளி.
தெளிப்பா, நல்லா தெளி.
சார்
ஆ போதும் போதும்.
அண்ணே அண்ணே எழுந்துருங்கண்ணே, என்னாச்சுண்ணே உங்களுக்கு?
சார்
அண்ணே
சார் என்ன சார்? சொல்லுங்க சார்.
தூக்க மாத்திரை.
அண்ணே Suicide attempt.
ஏய், தூக்க மாத்திரன்னு சொல்றாரா? இதே தான் சார் உளர்னாரு. ஆனா அவரால் கண்ணு கூட முழிக்க முடியல சார். அந்த அம்மா சுத்தமா மயக்கமாயி கிடந்தாங்க.
அக்கா வேற அசைவு இல்லாமல் கிடக்குறாங்கண்ணே.
இந்த மாதிரி எப்படியும் ஒரு சூசைட் கேஸாவது ஆட்டோல ஏத்திட்டு போவோம் சார். எல்லா கேஸ்லையும் கண்ணா செத்துறாதரா, என்னை விட்டுட்டு போயிடாதரா, நீ ஆசைப்பட்டபடியே இருறா, உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன்டா, திட்ட மாட்டேன்டா, என்னை மன்னிச்சிடுறா அப்படின்னு அவங்க அம்மா அப்பா அழுவாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு அழுது என்ன சார் பிரயோஜனம்? போன உசுறு வருமா? வராது சார். பெத்தவங்க பசங்க கூட பேசணும், எதுனாலும் பேசணும். ஃபேமிலியில பிரச்சனை வந்தா கோவப்படாம வாடா இப்படி உட்கார்றா, உனக்கு என்ன பிரச்சனை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கோவப்படாம கேட்கணும் சார். சார் நீங்க படிச்சவங்க, நான் படிக்காதவன், ஏதோ அனுபவத்துல பேசிட்டேன், தப்பா இருந்தா மன்னிச்சுக்குங்க சார்.
இதுல மன்னிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைப்பா. ரொம்ப சரியா தான் பேசியிருக்கிற நீ. நான் தான் தம்பி தப்பு பண்ணிட்டேன். என் பையன் என்கிட்ட ஏதோ சொல்ல வந்துகிட்டே இருந்தான். மன்னிப்பு கேட்டான். சொல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பான்னு கதறினா, கெஞ்சினா. கோவம் என் கண்ணை மறைச்சிருச்சு. அவனை நான் பேச விடல.
சிதம்பரம், நீ தான் அடிக்கடி சொல்லுவியே, மறந்துட்டியா? கடவுள் கடவுளாவே வந்தா காலப்போக்கில் அவருக்கு மரியாதை இருக்காது. அதனால தான் கடவுள் ஏதாவது மனுஷ ரூபத்தில் வருவான்னு. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, நம்ம பொறுத்த வரைக்கும் இவர் தாண்டா கடவுள். நன்றி சொல்லிட்டு வா.
அன்னைக்கு உங்க மகன் போன்ல இருந்து நான் தான் கால் பண்ணேன், நீங்க போனை எடுக்கவே இல்லை. அப்பான்னு வருது.
நேரில் பேசவே பிடிக்கல, இதுல ஃபோனில் வேற பேசணுமா? Get lost is. ஐயோ.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.